திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நம சிவாய. அன்பர்களே, நம்முடைய ஆதிசேடன் சேனலிலே தேர்தல் கால சிறப்பு ஜாதக தொடர்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது ராமநாதபுரம் தொகுதியிலே, நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்ற விஐபி வேட்பாளர் திரு.ஓ.பன்னீர்செல்வம் பலாப்பழ சின்னத்திலே போட்டியிடுகிறார். அவரது ஜாதகம் குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் அவருடைய விவரங்கள் குறித்து நான் உங்களுக்கு தனியாக சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அவரை பற்றி எல்லோருக்கும் நன்றாக தெரிந்திருக்கும், தமிழகத்தில் இருக்கின்ற பிரபல அரசியல் ஆர்வலர்களுக்கு. இப்பொழுது நாம் அவருடைய ஜாதகம் குறித்து தெரிந்து கொள்வோம். இவருடைய ஜாதகம் சிம்ம லக்கணம், ரேவதி நட்சத்திரம் என்று பல ஜோதிடர்களாலே பல்வேறு முறைகளிலே விவாதிக்கப்பட்டிருக்கிறது. லக்கணத்தில் கேது, ஏழாவது ஸ்தானத்திலே ராகுவும் வியாழனும் இருப்பதை பார்க்க முடிகிறது. சந்திரன் மீனத்தில் இருக்கிறார். அடுத்து அங்கே சூரியன் லக்னாதிபதி ஐந்தாவது ஸ்தானத்திலே பிரபல்யமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே இருக்க அங்கே புதனும் சேர்க்கை பெற்றிருக்கிறார். ஆறாவது ஸ்தானத்திலே சுக்கிரன் இருக்கிறார். அடுத்து செவ்வாயும் ஆறிலே உச்சமாக இருக்கிறார். இது திருக்கணித முறைப்படி, அதாவது வாக்கிய முறைப்படி ஆறில் உச்சமாக இருக்கிறார். திருக்கணித முறைப்படி பெயர்ச்சியாகி கும்பத்திலே குருவோடு சேர்ந்து குரு மங்கள யோகம், அந்த யோகத்தை ஏற்படுத்துகிறார். வாக்கிய முறைப்படி உச்சஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, அல்லது அங்கே திருக்கணித முறைப்படி பெயர்ச்சியாகிவிட்டது அன்றைக்கு, அந்த வகையிலே குருமங்கள யோகம் என்ற ஒரு சிறப்பு தகுதியை ஏற்படுத்துகிறார். இப்படியாக இவருடைய ஜாதகம் இருக்கிறது. இப்போ இவருடைய ஜாதகத்தில் இந்த சிம்ம லக்கணத்தின்படி இப்பொழுது இவருக்கு திசை பார்த்திங்கன்னா ராகு திசை முடிந்து வியாழ திசை. சிம்ம லக்கணத்திற்கு யோகாதிபதி திசை பார்த்துக்கிடுங்க. இது தொடர்ந்து ஒரு 1.25 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த தேர்தலில் தனது அபகார காலம்தான் தொடர்ந்து இருக்கிறது. ஆனால் பாதிக்கு மேல் கழிந்து விட்டது. இந்த நேரத்தில் இவர் போட்டியிடுகிறார். இது பயங்கரமான ஒரு டஃப் காம்படிஷன் தான் இவருக்கு. ஏன்னா தனது அபகார காலமாக இருக்கிறது. ஆனாலும் அதிகமான ஒரு முயற்சி செய்து, பல்வேறு வகைகளிலும் முயற்சி செய்து இவர் வெற்றி பெறுவாரா என்று பார்க்கும் பொழுது இந்த திசை மொத்தத்தில் யோகாதிபதி திசை, குரு திசை. ஏன்னா சிம்ம லக்கணத்துக்கு அவர் யோகாதிபதி.
இன்னொரு அரசியல் ஜோதிடர், அதாவது அரசியல் மற்ற எல்லா நிறைய பேர் எல்லாருக்கும் பார்க்குற அவர்களுடைய கஸ்டமர்கள் பல்வேறு வகைகளில் இருக்கிறாங்க. குறிப்பாக பிரபலமான பல்வேறு அரசியல் தலைவர்களுக்கு, அரசியல் பிரமுகர்களுக்கெல்லாம் அவர் ஜாதகம் பார்த்த அனுபவம் பெற்றவர் என்ற வகையிலே அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் குறிப்பிடுவது இவர் தனுர் லக்கணம் என்று குறிப்பிடுகிறார். அப்போ தனுர் லக்கணம் என்று பார்க்கும் பொழுது அந்த திசை வந்து அந்த லக்கணப்படி, அதாவது அவர் வந்து காலை நேரத்தில் பிறந்ததாக வந்து அந்த நேரப்படி அந்த திசையினுடைய தன்மை மாறி சுக்கிர திசை அந்த கால்குலேஷனில் போயிட்டுருக்குது. அப்போ சுக்கிர திசை வந்து பார்த்திங்கன்னா தனுர் லக்கணத்திற்கு எதிர்ப்பான திசை என்றாலும் அதனுடைய பிற்பகுதி, அதனுடைய திசை அந்த கணக்குப்படி அந்த திசை முடியக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது. அதனால் ஆனாலும் இந்த மொத்தத்தில் எந்த வகையில் கால்குலேஷன் பார்த்தாலும் இனிமேல் இந்த இவருடைய பிற்காலத்தில் இனிமேல் வரக்கூடிய இந்த இன்னும் ஒரு ஆண்டுகள் கழித்து பார்க்கும் பொழுது இந்த குரு தசை மிகவும் வலிமை பெற்ற ஒரு திசையாக மாறிவிடுகிறது. ஆமாம், அப்படிப்பட்ட வகையில் பார்த்தாலும் சரி, அல்லது அந்த தனுசு லக்கணம் என்று அவர் சொல்லுகின்ற முறையில் பார்த்தாலும் கூட இந்த சுக்கிர தசை முடிந்து சூரிய திசை வந்து மிகவும் பிரபலமாக லக்கணத்தில் அமைந்திருக்கிறது. எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு ஆண்டு கழித்து இவர் மிக பிரபலமான ஒரு நல்ல திசையை இவருடைய ஜாதகத்திலே வருவது என்பது தெரிகிறது. இப்பொழுது ஓரளவு கஷ்டமான காலங்களை கடந்து விட்டார் என்று தான் நாம் வரையறை செய்ய வேண்டியிருக்கிறது. இப்போ புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்கள் காலத்துக்கு பிறகு இவருக்கு பல்வேறு திணறல்கள் ஏற்பட்டு ஏற்பட்டு அப்படியே போயிட்டுருக்கிறாரு. இப்போ பலபடி வந்து பார்க்கும் பொழுது அந்த இதற்கு முந்தைய ராகு திசையினுடைய பிற்பகுதி இவருக்கு கொஞ்சம் சாதகம் இல்லாமல் இருந்தது. அந்த திசை முடிந்து விட்டது. இப்பொழுது சிம்ம லக்கணத்திற்கு யோகமான ஒரு திசையாக இந்த திசை இருப்பதனாலே மொத்தத்தில் கூட்டி கழித்து பார்க்கும்போது நேரம் இவருக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டியிருக்கிறது. இனி நாம் வந்து அடுத்த பதிவில் காங்கிரஸ் கட்சியினுடைய ஜாதகம், காங்கிரஸ் அதாவது இந்திரா காந்தி முதல்ல காங்கிரஸ் பல்வேறு பிரிவுகளை ஏற்பட்டு இந்திரா காங்கிரஸ் என்று உடைந்து மீண்டும் இந்திய தேசிய காங்கிரஸ் என்று இந்திரா காந்தி அம்மையாராலே அறிவிக்கப்பட்டது. அதற்கு பிறகு கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த ஜாதகம்தான் அந்த கட்சிக்கு செயல்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஜனன ஜாதகம், அந்த கட்சியினுடைய உதய ஜாதகம், அந்த ஜனன ஜாதகத்தையும் காங்கிரஸ் கட்சியினுடைய ஜனன ஜாதகத்தையும் அடுத்தடுத்து நாம் என்ன செய்வோம். இப்போ அடுத்த பதிவில் வந்து நான் காங்கிரஸ் கட்சியினுடைய ஜாதகத்தை தருவேன். அதை பார்த்து விட்டு, அதாவது இப்போ வந்து மத்தியில் தானே ஆட்சி யார் என்பதை தீர்மானிக்க வேண்டியிருக்கிறது. அதற்கு இந்த இரண்டு பெரிய கட்சிகளுடைய ஜாதகத்தை நாம் என்ன செய்ய வேண்டும், ஆய்வு செய்ய வேண்டும். அதற்கு முன்னதாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உதய ஜாதகம் அதையும் உங்களுக்கு தரேன். அந்த ஜாதகம், அந்த கட்சி இப்பொழுது ஒரு சோதனையான காலத்தில் இருக்குது. அதை நான் போன தேர்தலிலே குறிப்பிட்டேன். அந்த கட்சி வந்து ரொம்ப சோதனையான ஒரு காலகட்டத்தில் இருக்குதுன்னு. அந்த விவரத்தை இந்த கட்சி ஜாதகங்கள், இப்போ ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி ஜாதகத்தை கொடுத்தேன். இந்த கட்சி ஜாதகங்களையும் கொடுத்து உங்களிடத்திலே மிக தெளிவான அது அந்த ஜாதகங்கள் நம்முடைய இந்த பதிவுகளெல்லாம் நீங்கள் வரிசையாக கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும் ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறது, எப்படி எப்படி இருக்குங்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி ஜாதகம், இப்படி வரிசையாக இந்த கட்சி ஜாதகங்களை குறித்து நாம் என்ன செய்வோம், ஆய்வு செய்வோம். நன்றி, வணக்கம்.